Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் ஆஸ்திரேலியால டான் சாண்டர் அப்படிங்கிற நபர் ஒரு பார்ல அட்டெண்டரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு வருமானம் மிகவுமே குறைவு. தன்னோட வாழ்க்கையை சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் பயங்கரமா செலவழிச்சிட்டு ஜாலியா இருக்காரு. ஒரு நாள் தான் வேலை பார்க்குற அந்த பாருக்கு தன்னோட டியூட்டி டைம் முடிய விட்டு தன்னோட ஃப்ரெண்டு கூட போய் ட்ரிங்க்ஸ் சாப்பிடலான்னு போறாரு. அங்க போய் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு முடிக்க விட்டு பே பண்ணணும், அதுக்கு பணம் தேவைப்படுது. இவர் கையில கேஷ் இல்லைங்கிறதுனால அந்த பாருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஏடிஎம்ல போய் பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு வர்றாரு. வழக்கம் போல பணம் வருது. இந்த பாருக்கு போய் பே பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. திரும்ப மறுநாள் அதே ஏடிஎம்முக்கு போயிட்டு கொஞ்சம் பணம் எடுக்க போறாரு. ரெண்டாவது முறையும் பணம் சக்சஸ்ஃபுல்லா வருது. இப்படி தொடர்ந்து அந்த ஏடிஎம்ல ரெண்டு மூணு நாள் பணம் எடுக்கும் போது அந்த ஏடிஎம்ல ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் உணர்றாரு. எவ்வளவோ ஏடிஎம் இருக்கு, பட் இந்த ஏடிஎம்ல ஒரு சின்ன ஸ்பெஷலான விஷயம் இருக்கு அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. இந்த ஏடிஎம் இந்த டான் சாண்டரோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணது. அவர் கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத அவ்வளவு ஒரு பெரிய விஷயம் அவரோட வாழ்க்கையில நடக்குது. அப்படி இந்த ஏடிஎம்ல என்ன ஸ்பெஷல், இந்த ஏடிஎம்க்கு எதுக்காக அவர் டெய்லி பணம் எடுக்க போறாரு அப்படிங்கிற ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அறிவியல் ரொம்பவுமே அற்புதமான விஷயம்தான். பட் அறிவியலில் ஏற்படுற சின்ன சின்ன குறைபாடுகள் ஒரு மிகப்பெரிய பேராபத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி இந்த ஏடிஎம்ல என்ன ஸ்பெஷல், டான் எதுக்காக அந்த ஏடிஎம்ல போய் டெய்லி பணம் எடுத்துட்டு இருந்தாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நான் ஃபேக்ட்ஸ் வித் வேல் அப்படின்னு இன்னொரு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அதுல கிரைம் அல்லாத நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அந்த சேனலையும் செக் பண்ணி பாருங்க. அதோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டான் சாண்டர் அப்படிங்கிற நபர் ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. அவரு ஆஸ்திரேலியால ஒரு ஸ்டேட்ல இருந்துட்டு வராரு. பட் தன்னோட காதலி வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால அவங்க காதலி இவர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, பேசாம நீ என் கூட வந்துரு, அங்க வந்து ஏதோ ஒரு வேலை பார்ப்போம், ரெண்டு பேரும் கடினமா சம்பாரிச்சு நம்ம ஒரு வீடு வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இவரை காதலி தன்னோட ஊருக்கு வர சொல்றாங்க. இவரும் தன்னோட காதலியை நம்பி அவங்க ஊருக்கு போறாரு. அங்க ஒரு பார்ல அட்டெண்டரா வேலை பார்க்கிறாரு. பார் அட்டெண்டருக்குலாம் பெரிய சம்பளம் இருக்காது, பெர் அவர் சம்திங் ஒரு மினிமம் வேஜ் தான் இருக்கும். அப்படி ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு இவரால் சரியான ஒரு சேவிங்ஸ் கொண்டு வர முடியல. ஈவன் இவர் கொஞ்சம் ஊதாரித்தனமா செலவழிக்கிற கேரக்டர், நிறைய குடிக்கிற கேரக்டர் கூட. ஸோ பார்ல இவர் என்ன பணம்லாம் சம்பாதிக்கிறாரோ ஆல்மோஸ்ட் எல்லா பணத்தையும் செலவழிச்சே குடிச்சிடறாரு. இப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் ஒரு நாள் இவரோட பேங்க் அக்கௌண்ட்ல சுத்தமா காசு இல்ல, வெறும் மூணு டாலர் மட்டும் திறந்திருக்கு. அப்போ இந்த டேனோட ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டுருக்காங்க, சரிவா நம்ம பாருக்கு போய் இன்னைக்கு போய் ட்ரிங்க் சாப்பிட்டு வரலாம்னு சொல்லும்போது டேனுக்கு வந்து கொஞ்சம் தயக்கம். Because இவர்கிட்ட பணமும் இல்லை. சரி தன்னோட ஃப்ரெண்டு கூப்பிடறானேன்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்றாருன்னா, ஓகே நம்ம ரொம்ப நேரம் ட்ரிங்க் சாப்பிட போறோம், நம்மளோட இந்த பார்ட்டியில ஃபர்ஸ்ட் பார்ட் நான் உனக்கு ஸ்பான்சர் பண்றேன், செகண்ட் பார்ட் நீ எனக்கு ஸ்பான்சர் பண்ணுன்னு சொல்றாங்க. டேன் சரி ஓகே நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு ட்ரிங்க்ஸ் வாங்கி முடிச்சிடுறாங்க. டேனோட ஃப்ரெண்ட் அதுக்கு பே பண்ணிடுறாரு. அடுத்த ரவுண்ட் வரும்போது டேன் தான் இதுக்கு பே பண்ணணும். அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, சரி ஓகே ஆர்டர் பண்ணினால நீ பே பண்ணிடுவேலன்னு சொல்லும்போது அதெல்லாம் நான் பண்ணிடுறேன் நீ ஆர்டர் பண்ணுன்னு சொல்லிட்டு நல்லா குடிச்சு முடிச்சிடுறாங்க. இப்போ காசு கொடுக்கலான்னு பார்க்கும்போது இவர்கிட்ட சுத்தமாக காசு இல்லை. அப்போ அவர் ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே நான் பக்கத்துல இருக்க ஒரு ஏடிஎம்ல போய் பணம் எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்றாரு. பட் இவரோட பிரச்சனை என்னன்னா இவரோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ஜஸ்ட் மூணு டாலர் மட்டும் தான் பணம் இருக்கு. பட் இந்த ஸ்பெசிபிக்கான இந்த பார்ல அவங்க குடிச்சிட்டு இருக்க அந்த பார்ல ஒன்லி கேஷ் மட்டும் தான் வாங்குவாங்க. அதனால இந்த டேன் என்ன பண்றாரு, தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இந்த பாருக்கு பக்கத்துல இருக்கிற நேஷனல் ஆஸ்திரேலியன் பேங்கை சேர்ந்த ஒரு ஏடிஎம் இருக்கு, அந்த ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கிறதுக்காக போறாரு. இவருக்கு நல்லாவே தெரியும் இவரோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல மூணு டாலர் மட்டும் தான் இருக்கு. சரி இவரோட கிரெடிட் கார்டுல இருந்து இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணலான்ட்டு முயற்சி பண்றாரு. இவர் அதே பேங்கை சேர்ந்தல ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருக்காரு. அந்த கிரெடிட் கார்டோட மேக்ஸிமம் லிமிட் தௌசண்ட் டாலர் மட்டும்தான். சரி ஓகே ஒரு இருநூறு டாலர் இந்த கிரெடிட் கார்டுல இருந்து நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விடுவோம், அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு பில்லை லேட்டா பே பண்ணிக்கலான்ட்டு அந்த பேங்க்ல ஜஸ்ட் அந்த கார்டை என்ட்ரு பண்றாரு. இவர் இந்த டிரான்சாக்ஷன் பண்ணும்போது காலையில ஏர்லி மார்னிங் ரெண்டு மணி ஒரு இருநூறு டாலர் என்னோட கிரெடிட் கார்டுல இருந்து என்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணு சொல்லும்போது அந்த பேங்க் ஏடிஎம் என்ன சொல்லுதுன்னா உங்க டிரான்சாக்ஷன் டிக்ளைன்டுன்னு வருது, இப்போ எங்களால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. பட் அதே டயத்தில் இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம சரி ஓகே நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல திரும்ப ட்ரை பண்ணி பார்ப்போம்ட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போய் காசை எடுக்க முயற்சி பண்ணும்போது இருநூறு டாலர் வந்துருது. அப்போ இவருக்கு ஒரே குழப்பமாயிருச்சு. நம்ம கிரெடிட் கார்டுல இருந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மாற்ற முயற்சி பண்ணும்போது டிரான்சாக்ஷன் டிக்ளைன்டு வருது, பட் அந்த இருநூறு டாலர் இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கு. சரி ஓகே ஏதாவது ஒரு நெட்வொர்க் கிளிச்சா இருக்கும், எனிவே இப்போ பணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருநூறு டாலரையும் எடுத்துட்டு போயிட்டு நல்லா திரும்ப குடிச்சு கும்பால அடிச்சுட்டு காலையில நாலு மணிக்கு வீட்டுக்கு போறாரு. மறுநாள் காலையில இந்த டேன் வழக்கம் போல அந்த பாருக்கு வேலைக்கு போறாரு. நைட்டு ஃபுல்லா வேலை முடிச்சு, ஜென்ரலாவே பார்ல வேலை பார்க்குறவங்க ரொம்ப லேட் நைட் வேலை பார்ப்பாங்க. இவருக்கு ஒரு மணிக்கு வேலை முடிஞ்சு நைட்டு கரெக்டா காலையில ஏழு மணிக்கு தன்னோட வீட்டுக்கு திரும்ப வரும்போது இந்த ஏடிஎம் கிராஸ் பண்றாரு. அப்போ அவருக்கு தோணுச்சு, நேத்து நம்ம கிரெடிட் கார்டுல இருந்து இதுல ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ண ட்ரை பண்ணோம், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சு, பட் அங்க டிரான்சாக்ஷன் டிக்ளைன் வந்துச்சு, இப்போ சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தன்னோட கிரெடிட் கார்டை போட்டு தன்னோட சேவிங் அக்கௌண்ட்டுக்கு ஐநூறு டாலர் டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. இந்த டைமும் டிரான்சாக்ஷன் டிக்ளைன் வருது. பட் அவரோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போய் ஐநூறு டாலர் வித்ட்ரா பண்றாரு, அந்த அமௌண்ட் வருது. இவருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. சரி திரும்ப ஒரு அறுநூறு டாலர் பண்ணுவோன்ட்டு இன்னொரு அறுநூறு டாலரை கிரெடிட் கார்டுல இருந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண ட்ரை பண்றாரு. அப்போ டிரான்சாக்ஷன் டிக்ளைன் வருது. பட் இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருந்து அவரால் அறுநூறு டாலரை வித்ட்ரா பண்ண முடியுது. இங்க என்னதான் டிரான்சாக்ஷன் டிக்ளைன் வந்தா கூட அந்த பணம் இவரோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிட்டே இருக்கு. இவரால் எல்லா பணத்தையும் வித்ட்ரா பண்ண முடியுது. பட் இவர் அப்போ பார்ல இருந்து வரும்போது பயங்கர குடிச்சிட்டு இருக்காரு. என்ன நடக்குன்னு தெரியல. மொத்தம் இப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் டாலர் பணத்தை எடுத்துட்டு தன்னோட பர்ஸ்ல வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் பாதி நினைவு தான் இருக்கு. அந்த ஏடிஎம்குள்ள போனது ரொம்ப குடிச்சிருந்ததுனால உண்மையிலேயே நம்ம பணம் எடுத்தோமா, நம்ம அக்கௌண்ட்ல தான் அவ்வளோ காசு இல்லையா அப்படின்ட்டு வேகமா தன்னோட பர்ஸ் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாரு. உள்ளுக்குள்ள ரெண்டாயிரம் டாலர் இருக்க விட்டு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அவர் கொஞ்சம் நினைக்கிறாரு, சரி ஓகே ஏதோ ஒரு நெட்வொர்க் இஷ்யூ இருந்திருக்கும், இப்போ நம்ம அக்கௌண்ட்ல பணமே இல்லாட்டா கூட ரெண்டாயிரம் டாலர் கொடுத்துட்டானுங்க, நாளைக்கு திரும்ப அந்த ரெண்டாயிரம் டாலருக்கு வட்டி போட்டு வாங்கிடுவாங்க, ஸோ நம்ம ரொம்ப கவனமாக தான் இந்த பணத்தை செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாயிரம் டாலர் பணத்தை செலவழிக்காம ரொம்ப பத்திரமா வச்சுட்டு இருக்காரு. மறுநாள் இந்த டேன் என்ன பண்றாரு, தன்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அதுல ரெண்டாயிரம் டாலர் நெகட்டிவ் பேலன்ஸ்ல காமிக்குது. That means அக்கௌண்ட்ல இல்லாத ரெண்டாயிரம் டாலர் பணத்தை நீங்க வித்ட்ரா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லும்போது டேனுக்கு புரிஞ்சு போச்சு. சரி ஓகே, பேங்க் எல்லாத்தையும் பக்காவா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ஒன்று நம்ம கிரெடிட் கார்டுல இருந்து இங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நெட்வொர்க் கிளிச் ஆயிருக்கு, ஸோ கிரெடிட் கார்டுலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிற அமௌண்ட் எதுவுமே ரிஃப்ளெக்ட் ஆகல, பட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுக்கும்போது நெகட்டிவ்ல காமிக்குது. சரி பேங்க் எப்பயாவது வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த காசை ரொம்ப பத்திரமா வச்சிருந்தா கூட இவன் ஏற்கனவே கொஞ்சம் ஊதாரித்தனமான ஆளு, கையில ரெண்டாயிரம் டாலர் இருக்க விட்டு இவனை பிடிக்க முடியல, ஃபுல்லா தண்ணி அடிக்க வேண்டியது, ஃப்ரெண்ட்ஸுக்கு செலவழிக்க வேண்டியது, பயங்கரமான சூதாட்டத்தில் இன்வால்வ் ஆகி இந்த ரெண்டாயிரம் டாலர் பணமும் காலி. இப்போ இவனுக்கு பயம் வந்துருச்சு. பேங்க்ல இருந்து நம்ம ரெண்டாயிரம் டாலர் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம், இப்போ அதையும் பேங்க்காரன் கேட்பான், நம்ம என்ன பண்ண போறோமோ அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் குழப்பமான மனநிலையுடைய இவன் வழக்கம் போல பாருக்கு வேலைக்கு போயிருக்கான். திரும்ப நைட்டு ரெண்டு மணிக்கு அந்த பார் வேலை முடிஞ்சு இந்த ஏடிஎம் பக்கம் வரும்போது இந்த ஏடிஎம்ல தான் கிரெடிட் கார்டுலேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணா எதுவுமே ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குது. பேசாம ட்ரை பண்ணி பார்ப்போமா, நம்ம அக்கௌண்ட்ல தான் ரெண்டாயிரம் டாலர் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல நெகட்டிவ் பேலன்ஸ் இருக்கே அப்படின்ட்டு திரும்ப காலையில ரெண்டு மணிக்கு அந்த ஏடிஎம்ல தன்னோட கிரெடிட் கார்டை போட்டு கிரெடிட் கார்டுல இருந்து தன்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஆயிரம் டாலர் அனுப்ப முயற்சி பண்ணிருக்கான். அப்போ டிரான்சாக்ஷன் ஃபெயில்டுன்னு மெசேஜ் வந்திருக்கு. பட் இந்த ஆயிரம் டாலர் அவனோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. பட் அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ஏற்கனவே நெகட்டிவ் டூ தௌசண்ட் டாலர் இருந்ததுனால இப்போ ஒரு தௌசண்ட் டாலர் கிரெடிட் ஆயிருக்கு. ஸோ அந்த தௌசண்ட் டாலர் ரெடியூஸ் பண்ணிக்கிட்டு இன்னுமே உங்களுக்கு மைனஸ் தௌசண்ட் டாலர் இருக்குங்கிற மாதிரி மெசேஜ் வருது. இப்போ திரும்ப என்ன பண்றான், இவன் இன்னொரு ஆயிரம் டாலர் கிரெடிட் கார்டுல இருந்து அனுப்புறான். டிரான்சாக்ஷன் ஃபெயிலியர் ஆகும் வருது. இப்போ அந்த மைனஸ் தௌசண்ட் டாலரும் டேலி ஆயிட்டு உங்க அக்கௌண்ட்ல ஜஸ்ட் மூணு டாலர் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வர விட்டு இவனுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. அதே டயத்துல பயங்கர கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இப்படி வீட்டில் போய் உட்காந்து திங்க் பண்ணி பார்க்கறான். அப்பதான் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இவனுக்கு புரியுது. இந்த நேஷனல் ஆஸ்திரேலியன் பேங்க் ஏடிஎம்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. அந்த ஏடிஎம் காலையில ஒரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் எந்த நெட்வொர்க் கூடயும் கனெக்ட் ஆகாம அப்போ மெயின்டெனன்ஸ் டைம் அப்படிங்கிறதுனால இந்த ஏடிஎம் கம்ப்ளீட்டா ஐசோலேட்டடா இருக்கு. அப்போ போய் கிரெடிட் கார்டை போட்டு இந்த மாதிரி அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு சொல்லும்போது அது என்ன பண்ணுது, உண்மையிலேயே இந்த கிரெடிட் கார்டுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது, ஆயிரம் டாலருக்கு மேலே அனுப்ப முடியாது. ஸோ அது நெட்வொர்க் கனெக்ஷன் இல்லைங்கிறதுனால அந்த ஏடிஎம்மால் செக் பண்ண முடியல. பட் அது ஆக்சுவலாக டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. இந்த ஏடிஎம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பட் டிரான்சாக்ஷன் டிக்ளைன்டுன்னு வருது. ஸோ இவனோட கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பார்த்தோன்னா எந்த டிரான்சாக்ஷன் நடந்ததுக்குரிய தடயங்களும் இல்லை.
பட் இந்த கான்செப்ட் எப்போ ஒர்க் ஆகும் அப்படின்னா காலையில் ஒரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தான் ஒர்க் ஆகும். Because அப்போ தான் அந்த ஏடிஎம் மெயின்டெனன்ஸில் இருக்கும். சரி, ஓகே, இப்போ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சு. பட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து எடுக்கிற ஒவ்வொரு பணமுமே நெகட்டிவ்ல தான் காமிக்கும். பட் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தா அதில் நீங்கள் எந்த பணம் வித்ட்ரா பண்ணதுக்குரிய தடயங்களும் இருக்காது. ஸோ இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது காலையில் ஒரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் எவ்வளோ பணம் வேணாலும் தன்னோட கிரெடிட் கார்டுலேருந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுனால இந்த ஏடிஎம் கிளிச்சை யூஸ் பண்ணி நம்ம ஏன் நிறைய பணம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த டேன் முடிவு பண்றான். பட் இந்த கிரெடிட் கார்டுல இருந்து இவனோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு எவ்வளவுதான் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணா கூட இதுல ஒரு சின்ன ட்ரிக் இருக்கு. அதை இந்த டேன் கிளியரா புரிஞ்சு வச்சுக்கிட்டான். ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரம் டாலர் அனுப்புனா, பட் அந்த நெகட்டிவ் பேலன்ஸை காம்பன்சேட் பண்றதுக்கு இன்னொரு ரெண்டாயிரம் டாலர் அனுப்பியிருக்கான். பட் அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என்ன ஆகும்னா இந்த ரெண்டாயிரம் டாலரையும் கழிச்சுக்கிட்டு அந்த பேங்க் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா மைனஸ் ஃபோர் தௌசண்ட் டாலர்னு கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ இவன் மறுநாள் நைட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னா இன்னொரு டென் தௌசண்ட் டாலர் அனுப்புனான்னு வச்சுங்களேன், இந்த ஃபோர் தௌசண்ட் டாலர் காம்பன்சேட் பண்ணிட்டு six thousand dollar positive balance இருக்கும். That means இவன் எப்பெல்லாம் பணம் எடுக்கணுமோ அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஏற்கனவே இருக்க நெகட்டிவ் பேலன்ஸை காம்பன்சேட் பண்ற மாதிரி நிறைய பணத்தை கிரெடிட் கார்டுல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ இவன் என்ன பண்றான்னா ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் ஒவ்வொரு நாளும் டென் தௌசண்ட் டாலரை பணம் எடுக்க ஆரம்பிக்கிறான். ஏற்கனவே நாலாயிரம் டாலர் நெகட்டிவ்ல இருக்குன்னா அடுத்து என்ன பண்றான், பதினாலாயிரம் டாலர் அனுப்ப வேண்டியது. அதுக்கு அடுத்த நாள் பேங்க்ல போய் பத்தாயிரம் டாலர் எடுத்துட்டு வந்துருவான். இப்போ மொத்தத்துல பதினாலாயிரம் டாலர் நெகட்டிவ் பேலன்ஸ் இருக்கு. அதுக்கு அடுத்த நாள் நைட்டு இருபத்தி நாலாயிரம் டாலர் அனுப்ப வேண்டியது. அப்ப திரும்ப ஒரு பத்தாயிரம் எடுத்தா இருபத்தி நாலாயிரம் டாலர் நெகட்டிவ் பேலன்ஸ் வந்துடும். இப்படி ஒவ்வொரு நாளும் அவன் எவ்வளவு பணம் எடுக்கணுமோ அவ்வளவு பணத்தையும் காம்பன்சேட் பண்ணி நைட்டு ஃபுல்லா கிரெடிட் கார்டு வழியா டிரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணி இப்படியே பல நாட்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கான். நிறைய பணம் அவங்கிட்ட வந்து குமிய ஆரம்பிக்குது. இதுல என்ன ஒரு வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா இவன் இவ்வளவு பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்லயும் வரல, இவ்வளவு பணம் வித்ட்ரா பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவனோட சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்லயும் வரல. ஒரே ஒரு தடயம் என்ன கிடைக்குது அப்படின்னா இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இவ்வளவு நெகட்டிவ் பேலன்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் அது பாசிட்டிவ் ஆகுது, இப்படியே தான் போயிட்டு இருக்கு. பட் பேங்க்கும் சரி அவங்க செக்யூரிட்டி டீமும் சரி இதை எல்லாருமே நோட்டீஸ் பண்றதுக்கு மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ டேன் எடுத்த உடனே நிறைய பணத்தை எடுக்காம ஃபர்ஸ்ட் ஒரு பத்தாயிரம் டாலர் பத்தாயிரம் டாலரா டெய்லி எடுக்க ஆரம்பிக்க விட்டு இப்போ அவன் கையில நிறைய பணம் சேர ஆரம்பிக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்குறான், ஃப்ரிட்ஜ் வாங்குறான், டிவி வாங்குறான், வீட்டுக்கு புதுசா சோஃபா செட்டு அப்படின்னு எல்லாம் வாங்கி முடிக்கிறான். அதுக்கப்புறம் தன்னோட காதலிக்கும் என்ன தேவையோ அவங்களுக்கும் நிறைய செலவு பண்றான். இவங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கு. ஃபியூச்சர்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சதுனால அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல பணம் சேர்த்துட்டே வராங்க. அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்லயும் இவன் நிறைய பணம் போட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் இவனுக்கு பிடிச்ச மாதிரி கேம்பிளிங் பண்றது, நிறைய குடிக்கிறது, ஜாலியா ஊரை சுத்துறது அப்படின்னு ஈவன் பார் டெண்டர் வேலை கூட போகாம ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு, எப்படா உங்ககிட்ட இவ்வளவு காசு வருது, வேலைக்கும் போறது இல்ல அப்படின்னு சொல்லும்போது இவன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்ட்டையும் எதுவும் உளராம இருக்கணும், அப்படி உளறிட்டா இந்த விஷயம் வெளியில போகும், மேபி நம்மளுக்கு டெய்லி கிடைக்கிற இந்த பணம் ஸ்டாப் ஆயிரும்ட்டு பல நாட்கள் தன்னோட நண்பர்கள் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம இருக்கும்போது அவனுக்குன்னு ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மட்டும் இந்த ஏடிஎம்ல நடக்கிற விஷயத்தை பத்தி சொல்லும் போது அந்த ஃப்ரெண்ட்ஸே பயங்கர ஷாக் ஆயிட்டு இவனுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. நீ ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க, ஒரு நாள் பேங்க் இதை கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டிப்பா போலீஸ் கிட்ட சொல்லி உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு நீ வாழ்க்கை ஃபுல்லா ஜெயிலில் இருக்கிற மாதிரி கூட ஒரு சூழ்நிலை வரலான்னு சொல்ல விட்டு இப்போ இந்த டேனுக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் அப்படி இருந்தா கூட இந்த ஏடிஎம் மூலமா கிடைக்கிற பணம் மூலமா அவனுக்கு ஒரு சொகுசான வாழ்க்கை கிடைக்க விட்டு அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறான். பட் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கொஞ்சம் விவரமா இருக்காங்க. அவங்களும் டேன் மாதிரி போய் ஏடிஎம்ல ட்ரை பண்ணாம இந்த டேனே பணம் எடுத்துட்டு வர சொல்லி அவங்க கூட அவன் கொடுக்குற பணத்துல இருந்து ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. இன்கேஸ் நாளைக்கு ஃபியூச்சர்ல போலீஸ்னு பிரச்சனை வந்துச்சுன்னா இவங்க மாட்டிக்க மாட்டாங்க, டேன் மட்டும்தான் மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேனை தவிர அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இந்த மாதிரி ஏடிஎம்ல பணம் எடுக்க ட்ரை பண்ணல. இது வரைக்கும் டெய்லி பத்தாயிரம் டாலர் பணத்தை எடுத்துட்டு வந்த டேனுக்கு இப்போ கொஞ்சம் பேராசை வந்து நிறைய பணத்தை அந்த ஏடிஎம் மூலமா எடுக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அவனோட சொகுசு வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிக்குது. ஆஸ்திரேலியால இருக்கிற எல்லா ஸ்டார் ஹோட்டல்லையும் போய் தங்குறான். அவன் மட்டும் அல்லாம அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு போறான். ஈவன் ஆஸ்திரேலியாவில் மட்டுமல்ல உலகம் ஃபுல்லாக டூர் போக ஆரம்பிக்கிறான். அதுவும் சும்மா போறதில்ல, ஒரு பிரைவேட் ஜெட்டை ஹையர் பண்ணி கிட்டத்தட்ட நைன்டி தௌசண்ட் டாலர் ஒரு பிரைவேட் ஜெட்டுக்கு பே பண்ணி இந்தோனேஷியாவுக்கு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போயிட்டு வந்திருக்கான். தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு காசை வாரி இறைக்க வேண்டியது. ஓகே நீ கஷ்டப்படுறியா, இந்தா வச்சுக்கோ, உன் ஃபேமிலியா இருக்க காசு வேணுமா, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி தெரிஞ்ச எல்லாத்துக்குமே காசை தண்ணியா செலவழிக்க ஆரம்பிக்கிறான். இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவனுக்கு ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி வர ஆரம்பிக்குது. சார் நம்ம ஒரு பேங்க்ல இருந்து பணத்தை இப்படி திருடி செலவழிக்கிறோமே, இது எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இந்த பேங்க்ல பணத்தை போட்டு வச்சிருப்பாங்களே, உண்மையிலேயே நம்ம ரொம்ப பெரிய தவறு பண்றோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சி இந்த டேனுக்கு வர ஆரம்பிக்குது. இப்படியே நாள் போக போக இந்த டேனுக்கு குற்ற உணர்ச்சி மட்டுமல்ல, இப்போ ஒரு பயம் கலந்த ஆங்ஸைட்டி வர ஆரம்பிக்குது. Because தான் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டோம், எப்ப வேணாலும் போலீஸ் தன்னை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பய உணர்ச்சி இருந்துட்டே இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நாலு மாசம் ஏடிஎம்ல இருந்து இந்த மாதிரி one point eight million dollar பணத்தை எடுத்திருக்கான். நம்ம இந்தியன் மணிக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டா ஒரு பதினாலு பதினஞ்சு கோடி ரூபாய் பணத்தை எடுத்து செலவழிச்சிருக்கான். இவ்வளவு பெரிய பணத்தை செலவழிச்சதுனால பேங்க் கண்டிப்பா ஒரு நாள் கண்டுபிடிச்சு டைரக்டா போலீஸ்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போலீஸ் தன்னை அரெஸ்ட் பண்ணா தான் வாழ்க்கை ஃபுல்லா ஜெயில இருக்க வேண்டிய சூழ்நிலை வருமே அப்படிங்கிற ஒரு பய உணர்வோடைய இந்த டேனோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. திடீர்னு அவங்க வீட்டு யாரோ கதவை தட்டினா கூட ஐயோ போலீஸ் வந்துட்டாங்களோ, நம்மளை இன்னைக்கு பிடிச்சிட்டு போயிடும் அவங்களுக்கு அப்படின்னு பயத்தோட தான் கதவை திறந்துட்டே இருக்கான். இப்படியே பல நாள் தூக்கம் இல்லாத பல இரவுகள் கழிஞ்சிட்டு போகும்போது ஓகே இனிமேல் என்னால் இப்படி வாழ முடியாது, நான் பேசாம பேங்க்ல போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த நேஷனல் ஆஸ்திரேலியன் பேங்க்குக்கு ஃபோன் பண்றான். என் பேரு டான், இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு ஏடிஎம் இருக்கு, அதுல இவ்வளவு பெரிய இஷ்யூ இருக்கு, அது மூலமா நான் இவ்வளவு பணம் எடுத்து செலவழிச்சிட்டேன், எனக்கு பயங்கர குற்ற உணர்ச்சியா இருக்கு, ஸோ என்னோட தவறை நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேங்க்குக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறான். பேங்க் என்ன சொல்றாங்க, அப்படியா சரி ஓகே நாங்க என்ன இஷ்யூன்னு பாக்குறோம்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோனை வச்சிடறாங்க. இந்த ஃபோனை பேசி வச்சுட்டு முடிக்க விட்டு டேனுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்நேரம் பேங்க்கு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க, எப்ப வேணாலும் நம்மளை அரெஸ்ட் பண்ண வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு ரெண்டு மாசமா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவனை அரெஸ்ட் பண்றதுக்கு யாருமே வரல. Because bank இதை பத்தி கவலையே படல. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, ஒரு பேங்க்ல இருந்து இவ்வளவு பெரிய காசு திருடி இருக்கமே, ஏன் பேங்க் இதை பத்தி அவங்க கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறதுக்கு லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம் தான் என்ன ரீசன் டேனுக்கு தெரிய வந்திருக்கு.
ஒரு மிகப்பெரிய நேஷனல் பேங்க்ல இருந்து இவ்வளவு பெரிய ஒரு செக்யூரிட்டி இஷ்யூ இருந்திருக்கு, அது வழியா இவ்வளவு பெரிய பணத்தை ஒருத்தன் திருடி இருக்கான் அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய வந்தா அந்த பேங்க்குக்கு மேல இருக்கிற மதிப்பும் நம்பிக்கையும் பொதுமக்கள்கிட்ட போயிரும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி பேங்க் என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, இவன் திருடின பணம் திருடினாவே இருக்கட்டும், இதை பத்தி நம்ம வெளியில போய் பிரச்சனை பண்ணி போலீஸ் கிட்ட போனா நிறைய பிரச்சனை வெளியில தெரிய வரும், நம்ம பேங்க்குக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் இம்மிடியட்டா அந்த கிளிச் அந்த ஏடிஎம்ல அந்த இஷ்யூ எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதை பத்தி அவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நீ ஓகேப்பா, நீ வச்ச பணத்தை நீயே வச்சுக்கொண்டு. அதுக்கப்புறம் அவங்க டேனை கான்டாக்ட் பண்ணவும் விரும்பல. இது டேனுக்கு பயங்கர அதிர்ச்சியை கொடுக்குது. ஈவன் இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போகுது. ஏன் ஒரு வருடம் ஆச்சு, பேங்க் கிட்ட இருந்து மேலும் எந்த காலும் வரல, போலீஸும் இவனை அரெஸ்ட் பண்ண வரல. பட் டேனுக்கு இன்னுமே அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துட்டு இருக்கு. பொதுமக்கள் பணத்தை ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் டாலரை எடுத்து இப்படி ஊதாரித்தனமா நம்ம செலவழிச்சிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண அவன் என்ன பண்றான், நேரா பிரஸ் கான்ஃபரன்ஸை கூட்டுறான். பொதுமக்கள் நிறைய பத்திரிகையாளர்களை கூட்டிட்டு இவன் என்ன பண்ணான், ஏடிஎம்ல என்ன ப்ராப்ளம் இருந்துச்சு, இவன் எப்படியெல்லாம் பணம் திருடினான் அப்படிங்கிறத எல்லாத்தையும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த தகவல் பொதுவெளிக்கு போனதுக்கு அப்புறம் இப்ப வேற வழியே இல்லை, போலீஸ் இவனை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஃபைனலா இந்த ஏடிஎம்ல இருந்து one point eight million dollar பணத்தை திருடின குற்றத்துக்காக இந்த டேனை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணி இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகும்போது நீண்ட விசாரணைக்கு அப்புறம் இவன் மேல தப்பு இருந்தா கூட பேங்க் மேலேயும் தப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால நீதிமன்றத்துல இவன் குற்றவாளிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லி பேங்க்குக்கு திரும்ப ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் பணத்தை நீ திரும்ப கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மாசம் சிறை தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க. பட் இவன் தான் எல்லா பணத்தையும் செலவழிச்சிட்டானே, ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் டாலர்னு செலவழிச்சிட்டான். இப்போ பன்னெண்டு மாசம் சிறை தண்டனைக்கு அப்புறம் இவன் ஜெயில இருந்து வெளியில வந்துட்டு திரும்பவும் பார் அட்டண்டரா வேலை பார்த்துட்டு இருக்கான். இப்போ தான் சம்பாதிக்கிற பணத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட்டை சேர்த்து வச்சு பேங்க்குக்கு திரும்ப பே பண்ணிட்டு அந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் கணக்கை செட்டில் பண்ற வரைக்கும் மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் இவன் திரும்ப பேங்க்குக்கு செட்டில் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பட் இதை பத்தி டேன் என்ன சொல்றானா, எனக்கு பேங்க்குக்கு திரும்ப பணம் கொடுக்கறது கவலையே கிடையாது, பட் இவ்வளவு பணத்தை திருடிட்டு நான் அனுபவிச்ச வலியும் வேதனையும் தூக்கம் இல்லாத பல இரவுகளை அனுபவிச்சிருக்கேன். இப்போ எனக்கு அந்த கொடுமை இல்லை, நான் பண்ண தப்ப ஒத்துக்கிட்டேன், அதுக்குரிய தண்டனை அனுபவிச்சுட்டேன், இப்போ என் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு, இப்போ பழைய மாதிரி என்னோட சந்தோஷமான நான் வாழ்க்கையை வாழ்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த கேஸை படிச்சு முடிக்கும் போது அந்த டேனோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கறத என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அவன் பண்ண தப்பு தான், மிகப்பெரிய பணத்தை திருடி இருக்கான். பட் அந்த பணத்தை திருடி முடிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு இருக்கிற பயமும் ஆங்ஸைட்டியும் கற்பனையில் கூட நினைச்சு பார்க்க முடியாது. திடீர்னு வீட்டு கதவை யாராவது தட்டினா கூட போலீஸ் தான் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவன் இந்த மாதிரி ஏடிஎம்ல இருந்து எடுத்த பணத்தை கூட அவ்வளவு சந்தோஷமா செலவழிக்க முடியாத மாதிரி ஒரு பய உணர்ச்சியோட தான் அவன் வாழ்ந்துட்டு இருப்பான். என்னதான் அவன் பண்ண தப்பா இருந்தா கூட இன்கேஸ் அவனுக்கு இந்த குற்றத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு பல சான்ஸ் இருந்தா கூட ஈவன் பேங்க் கூட அவனை இக்னோர் பண்ணியிருக்காங்க. அப்ப நினைச்சா கூட அவன் எஸ்கேப் ஆகிட்டு போயிருக்கலாம். அப்படி இருந்தா கூட ஹானஸ்டா உண்மையை ஒத்துக்கிட்டு அந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ அவன் மனசுல எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அவனால வாழ முடியும். ஸோ நம்ம லைஃப்ல என்ன தப்பு பண்ணாலும் அதுக்குரிய தண்டனையை அனுபவிச்சுட்டா அட்லீஸ்ட் அந்த தப்புல இருந்து ஒரு குற்ற உணர்ச்சி அது நம்மளுக்கு இல்லாம இருக்கும். பட் எப்படி ஒரு மிகப்பெரிய நேஷனல் பேங்க் இவ்வளோ பெரிய ஒரு செக்யூரிட்டி இஷ்யூவை பல நாள் ஸ்பாட் பண்ணாம விட்டாங்கன்னு தெரியல. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, கிரெடிட் கார்டுல இருந்து டெபிட்டுக்கு போகும்போது இங்கேயும் எந்த டிரான்சாக்ஷன் நடக்கல, அங்கேயும் எந்த டிரான்சாக்ஷன் நடக்கல, பட் பணம் மட்டும் ஏடிஎம்ல இருந்தே வந்துட்டு இருக்கல. அன்பிலீவபிள். மேலும் இந்த கேஸை படிக்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் தோணுது. எவ்வளவோ ஏடிஎம் இருந்திருக்கும் இந்த நேஷனல் ஆஸ்திரேலியன் பேங்க்குக்கு. எல்லா ஏடிஎம்லையும் காலையில ஒரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இந்த மாதிரி நெட்வொர்க் டவுன்ல மெயின்டெனன்ஸ்ல இருக்கும்போது இன்கேஸ் இந்த டேன் மாதிரி வேற யாராவது இந்த ஒரு செக்யூரிட்டி பிரீச்சை கண்டுபிடிச்சு பணம் திருடி இருக்காங்களா என்னன்னு தெரியல. உண்மையிலே அப்படி ஏற வேற யாராவது திருடி இருந்தா கூட பேங்க் கண்டிப்பா அது வெளியில சொல்ல மாட்டாங்க. Because நிறைய பணம் வெளியே லாஸ் ஆச்சு அப்படின்னா பேங்க்கு கெட்ட பேரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது. மேபி டேன் மாதிரி கூட ஆஸ்திரேலியால ஏதாவது ஒரு மூலையில யாராவது ஒரு நபர் இந்த செக்யூரிட்டி இஷ்யூவை கண்டுபிடிச்சு நிறைய பணத்தை திருடி இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. அறிவியல் எவ்வளவு தூரம் வளர்ந்தா கூட ஒரு சின்ன குறைபாடு எவ்வளவு பெரிய பேராபத்துல கொண்டு வந்து முடிஞ்சிருக்கு பாருங்க. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Children, bye.